முயன்றால் முடியாதலே முயலாவிட்டால் உனக்கு இந்த ஏதும் இல்லை வணக்கம் எக்ஸாம் தமிழ் நான் என்ன வீடியோ கூட பண்ணிக்க போறேன்னா இப்ப பிளஸ் டூ முடிச்சுட்டு டிகிரி படிக்க போறீங்களா உங்களுக்கு வந்து பார்த்தா இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் முக்கியமா பிளஸ் டூ முடிச்சிட்டு டிகிரி படிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப்ல எய்ம் பண்ணும் அப்படின்னு கனவோட இருக்க நிறைய ஒரு டிகிரி முடிச்சவங்க என்ன மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ல எய்ம் பண்ணலாம் அது மட்டும் அதோட சிலபஸ் எல்லாம் எப்படி இருக்கும் ஆன்லைன் எக்ஸாம் கனெக்ட் பண்ணுறாங்களா ஆஃப்லைன்ல எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ அதாவது கவர்மெண்ட் ஜாப பத்தி ஒரு நல்ல ஒரு அனலைஸ் பண்ணிக்க இந்த வீடியோ சின்ன ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் டிகிரி படிச்சுட்டு இருக்கவங்க இல்ல இப்பதான் டிகிரி ஜாயின் பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு எந்த கவர்மெண்ட் ஜாபோட சிலபஸ் எப்படி இருக்கும் அதுக்கு என்ன மாதிரி எலிஜிபிளா கேட்பாங்க டெக்னிக்கல் எக்ஸாம் எப்படி இருக்கும் இல்ல இந்த எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான எக்ஸாம் எப்படி இருக்கும் அது மட்டும் இல்லாம ஆன்லைன்ல கண்டக்ட் பண்றாங்களா ஆஃப் லைன்ல பண்றாங்களா எப்படி இருக்கும் அப்படிங்கிற புல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் இப்போ வந்து டிகிரி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இப்ப டென்த் பேஸ்ல டுவெல்த் பேஸ்ல நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கு உங்களுக்கு முக்கியமா வந்து பாத்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போல என்பிசி எக்ஸாம் நீங்க டுவெல்த் முடிச்சுட்டு அப்ளை பண்ணலாம் இது மட்டும் இல்லாம குரூப் டி எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் வந்து பார்த்தா ஸ்டெனோகிராஃபர் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எம்டிஎஸ் எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற எக்ஸாம் இருக்கு அதாவது கம்பைன் ஹையர் செகண்டரி லெவல் அப்படிமாங்க அந்த மாதிரியான எக்ஸாம் இருக்கு அது மட்டும் வந்து பார்த்தா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபோர் எக்ஸாம் எக்ஸாம் அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கான கான்ஸ்டபுக்கான வேகன்சி இது மட்டும் எஸ்எஸ்ல இருந்து கண்டக்ட் பண்ற கான்ஸ்டபுக்கான வேகன்சி ரயில்வே ரெக்ரூட்மென்ட் போர்ட்ல கண்டக்ட் பண்ற கான்ஸ்டபுளுக்கான வேகன்சி உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல நிறைய வேகன்சி உங்களுக்கு எக்கச்சக்கமான வேகன்சி வந்து பார்த்தா டென்த் முடிச்சவங்களுக்கு டுவெல்த் முடிச்சவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு உங்களுக்கு பட் இந்த ஜாப் எல்லாமே நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அசிஸ்டன்ட் ஒரு கிளரிக்கல் ரேஞ்ச் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு எல்லாமே வந்து ஆபீசர் லெவல் போஸ்டிங் வந்து எதுக்குமே போட மாட்டாங்க உங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் இல்ல கிளரிக்கல் இந்த மாதிரியான ஒர்க் கொடுப்பாங்க இப்போ கான்ஸ்டபிள் அப்படின்னா அது வந்து பாத்தோம்னா உங்களுக்கு ஆபீசர் லெவல் போஸ்டிங் இல்ல ஒரு கான்ஸ்டபிள்கான வேலை வந்து நீங்க பார்ப்பீங்க சோ எல்லாமே வந்து பார்த்தா டென்த் டுவெல்த் பேஸ்ல வந்து நீங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஆபீசர் லெவல் போஸ்டிங் வந்து போட மாட்டாங்க உங்களுக்கு பட் எப்பயுமே கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறப்ப நீங்க ஒரு ஆபீசர் லெவல்ல போயிட்டீங்க அப்படின்னா அது நல்ல ஒரு பார்த்தோம்னா உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில இல்ல வந்து ரிலேட்டிவ் மத்தியில நீங்க ஒரு ஆஃபீஸர் ஆயிட்டீங்க அப்படின்னாவே ஒரு நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அது மட்டும் இல்லாம சாலரி ரேஞ்சும் அப்படிங்கிறதுல இப்ப டென்த் பேஸ்ல டுவெல்த் பேஸ்ல போறீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் ஒரு பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் இந்த ரேஞ்சில கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அது ஒரு சில போஸ்டிங் வந்து பார்த்தா செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் மேக்ஸிமம் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சோ அதனால முடிஞ்சவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா நீங்க வந்து இந்த ஆபீசர் லெவல வந்து எய்ம் பண்ணுங்க பட் ஆபீசர் லெவல நீங்க எய்ம் பண்றீங்க அப்படின்னாவே கண்டிப்பா ஒரு டிகிரி முடிச்சிருந்தா மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் சப்போஸ் நீங்க பைனல் டிகிரி படிச்சிட்டு இருக்கும் போது இந்த மாதிரியான போஸ்டிங் நீங்க அப்ளை பண்ணலாம் சோ அந்த மாதிரி என்னென்ன எக்ஸாம் இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தா நிறைய எக்ஸாம் இருக்கு ஒரு சில குறிப்பிட்ட எக்ஸாம் முக்கியமா ஃப்ரீகொண்டா என்னென்ன மாதிரியான எக்ஸாம் வருது உங்களுக்கு அதோட சிலபஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தோம்னா கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரை டெக்னிக்கலாவும் நீங்க அப்ளை பண்ணலாம் டெக்னிக்கல் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா நீங்க படிச்சது ரெலவென்டான ஒர்க் கொடுப்பாங்க அது மட்டும் இல்லாம படிச்சது ரெலவென்டான கொஸ்டின் தான் கேட்பாங்க அந்த மாதிரியான எக்ஸாம்ல டெக்னிக்கல் எக்ஸாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம் சோ டெக்னிக்கல் எக்ஸாம்னா நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நீங்க டீச்சிங் ட்ரை பண்றீங்க அது மட்டும் இல்லாம காலேஜ் லெவலில் ப்ரொஃபஸருக்கு ட்ரை பண்றீங்க அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம்னா இப்ப இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நீங்க டெக்னிக்கலா நிறைய போஸ்டிங் இருக்கும் உங்களுக்கு இந்திய இன்ஜினியரிங் சர்வீஸ் இருக்கு எஸ் வந்து ஜூனியர் இன்ஜினியர் அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கான வேகன்சி ரயில்வே ரெக்யூர்மெண்ட் போர்டில் ஜூனியர் இன்ஜினியருக்கான வேகன்சி தமிழ்நாடு கவர்மெண்ட்ல நிறைய ஜூனியர் இன்ஜினியர் அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கான வேகன்சி இந்த மாதிரி நிறைய வேகன்சி இருக்கு சோ இதெல்லாம் டெக்னிக்கலா ஜாப் வந்து உங்களுக்கு பார்த்தா அதாவது நீங்க இசி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அது ரிலவெண்டான ஒர்க் கொடுப்பாங்க மெக்கானிக்கல் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அது ரிலவெண்டான ஒர்க் சிவில் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அது ரிலவெண்டான ஒர்க் கொடுப்பாங்க உங்களுக்கு சோ இதான் வந்து பார்த்தா டெக்னிக்கல் போஸ்டிங் அப்படிம்பாங்க டெக்னிக்கல் போஸ்டிங் பொறுத்தவரை நிறைய அட்வான்டேஜ் இருக்கு உங்களுக்கு என்ன மாதிரி மாதிரியான அட்வான்டேஜ் பார்த்தா உங்களுக்கு சிலபஸும் உங்க டெக்னிக்கா முடிச்சிருக்கீங்க இது பிஎஸ்இ கம்பியூட்டர் முடிச்சிருக்கீங்க கம்பியூட்டர் ஒர்க் வந்து

ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்றப்ப வேகன்சி லெவல் ரொம்ப லோவா இருக்கும் நீங்க எஃபோர்ட் போட்டா தான் கிளியர் பண்ற மாதிரி உங்களுக்கு இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் அது மட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டுலயே எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஜாப்க்கு நீங்க ஆபீசர் லெவலில் போகணும் மினிமம் எலிஜிபிள் வந்து எயிட்டி எயிட்டி பெர்சென்டேஜுக்கு மேலே கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து எனி டிகிரி முடிச்சிருக்கணும் சப்போஸ் நீங்க பைனல் படிக்கும்போது கூட ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க உங்களுக்கு சோ நீங்க வந்து ஒன்னு டெக்னிக்கலா ட்ரை பண்ணி வந்து இங்க போகலாம் பட் டெக்னிக்கலா ட்ரை பண்ணீங்க அப்படினா ரொம்ப அதிக அளவு எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஏன்னா உங்களுக்கு வேகன்சி ரொம்ப கம்மியா இருக்கும் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்றது அதிக அளவு இருப்பாங்க உங்களுக்கு சோ ஒன்னு நீங்க டெக்னிக்கலா ட்ரை பண்ணி பார்க்கலாம் சப்போஸ் அப்படி இல்ல அப்படினா இந்த எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இப்போ எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் ட்ரை பண்றப்ப உங்களுக்கு நிறைய வேகன்சி இருக்கும் பட் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்றது அதிக அளவுல தான் இருப்பாங்க பட் வேகன்சி வந்து அதிக அளவில் இருக்கும் உங்களுக்கு ஸோ கொஞ்சம் எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கா பட் அதுல என்ன அப்படின்னு பார்த்தா நீங்க படிச்சது ரெலவெட்டான டாபிக் வராது எல்லாமே டிஃப்ரெண்டான டாபிக்காக தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ அதுக்கும் நீங்க வந்து எஃபோர்ட் போட்டால் தான் கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னாவே இப்போ எஃபோர்ட் போட்டால் தான் வந்து உங்களுக்கு கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கா ஏன்னு பார்த்தா ஒரு ஆயிரம் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணால் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுறது லட்ச கணக்கில் இருக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல வந்து பார்த்தோம்னா விஏஓ குரூப் ஃபோர்க்கான வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இதில் வந்து செவன் தௌசண்ட் ப்ளஸ் வேகன்சி இருக்கு உங்களுக்கு பட் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுறது பார்த்தோம்னா

இந்த மாதிரியான டாபிக்லாம் உங்களுக்கு ஈஸியா வருமா பிராக்டிஸ் பண்ணா சீக்கிரம் வந்து உங்களால வந்து அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியுமா அப்படிங்கறத நல்ல ஒரு அனலைஸ் பண்ணுங்க உங்களுக்கு சோ இப்போ வந்து பாத்தோம்னா ஃபர்ஸ்ட் யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து பார்க்கலாம் இதோட சிலபஸ் இதோட எக்ஸாம் பேட்டர்ன் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தா யூபிஎஸ்சி பொறுத்தவரை உங்களுக்கு மிக்சடு டாபிக் தான் கேட்பாங்க உங்களுக்கு வந்து பார்த்தா ஆப்டியூட் ரெலவென்டான கொஸ்டின் வரும் ஜென்ரல் சயின்ஸ் ரெலவென்டான கொஸ்டின் வரும் பட் அதிகப்படியா வந்து பார்த்தா ஹிஸ்டரி பொலிட்டி ஜியாகிரபி அது மட்டும் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் இந்த மாதிரியான டாபிக் இம்பார்டன்ஸ் வந்து கொடுத்திருப்பாங்க உங்களுக்கு சோ உங்களுக்கு இந்த மாதிரியான ஹிஸ்டரி பொலிட்டி இந்த மாதிரியான ஈஸியான டாபிக் எல்லாம் படிக்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா யூபிஎஸ்சி வந்து சூஸ் பண்ணலாம் பட் இந்தியாவில கண்டக்ட் பண்ண ஒரு டஃபஸ்ட் எக்ஸாம் அப்படின்னா இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் தான் உங்களுக்கு சோ நீங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் பி இதெல்லாம் எய்ம் பண்றீங்க அப்படின்னா யூபிஎஸ்சி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா உங்களுக்கு பிரிமினரி ரவுண்ட் இருக்கும் அப்புறம் மெயின் இருக்கும் அப்புறம் இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு சோ அதிகப்படியான எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா மட்டும் தான் யூபிஎஸ்சி எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஒரு எக்ஸாம் அப்படின்னு அதாவது அதிகப்படியான சாலரி கிடைக்கக்கூடிய ஒரு எக்ஸாம் அப்படின்னு எஸ் எஸ் கண்டக்ட் பண்ண சிஜிஎல் எக்ஸாம் நிறைய பேர் இந்த எக்ஸாம் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க சிஜிஎல் தான் கம்பெனி கிராஜுவேட் லெவல் அப்படிம்பாங்க ஒரு டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் ஒரு சில போஸ்டிங் வந்து பார்த்தா குறிப்பிட்ட டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிருக்காங்க பட் நைன்டி பர்சன்டேஜ்க்கு மேல எனி டிகிரி இருக்கவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க முக்கியமாக இந்த ஐபி டிபார்ட்மெண்ட் சிபிஐ டிபார்ட்மெண்ட்ல ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் போகணும் அப்படின்னா சிஜிஎல் வந்து ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு வந்து டாபிக்லாம் என்ன மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தா ரீசனிங்ல இருந்து கொஸ்டின் வரும் ஆப்டியூட்ல இருந்து கொஸ்டின் வரும் இங்கிலீஷ் டெவலப்மெண்டான கொஸ்டின் வரும் ஜென்ரல் சயின்ஸ்ல இருந்து கொஸ்டின் வரும் இது மட்டும் இல்லாம ஜென்ரல் அவர்னஸ் கொஸ்டின் வரும் உங்களுக்கு சோ இந்த டாபிக்ல இருந்தா கேட்பாங்க உங்களுக்கு இந்த மாதிரியான டாபிக்ல ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு பிரிபரேஷன் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பா எஸ்எஸ்சி சிஜிஎல் சூஸ் பண்ணுங்க ஸ்டார்டிங் சாலரி ஒரு முப்பதாயிரம் முப்பதாயிரத்துக்கு மேல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா உங்களுக்கு லெவல் பேஸ்ல வந்து சாலரி வந்து போடுவாங்க சோ நீங்க என்ன லெவல்ல போறீங்களோ அதை பொறுத்து வந்து உங்களோட சாலரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ரயில்வே ரெக்ரூட்மென்ட் போர்டில் கனெக்ட் பண்ண என்டிபிசி நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி இதுக்கு வந்து பார்த்தா பிளஸ் டூ முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் டிகிரி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் பிளஸ் டூ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு அசிஸ்டன்ட் அது மட்டும் வந்து பார்த்தா ஒரு கிளர்க் இந்த மாதிரியான போஸ்டிங் தான் போடுவாங்க உங்களுக்கு இதுவே டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஸ்டேஷன் மாஸ்டர் ட்ராஃபிக் அசிஸ்டன்ட் கமர்சியல் அப்ரண்டிஸ் இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு சோ நீங்க என்ன படிச்சீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான போஸ்டிங் வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஸ்கில் பேஸில் கூட போஸ்டிங் வந்து போடுறாங்க முக்கியமா வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில் நல்லா இருக்கு அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான ஸ்கில் பேஸ்ட்ல கூட போஸ்டிங் வந்து போடுறாங்க சோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க

பண்ணலாம் சப்போஸ் பயில படிச்சுட்டு இருக்கும்போது கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் கிளர்க் அப்படினா ஸ்டார்டிங் சாலரி ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேல இருக்கும் பி ஓ பொறுத்தவரை ஸ்டார்டிங் சாலரி ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு மேல இருக்கான வாய்ப்பு கிடைக்க பி ஓ ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு பி இன்டர்வியூ இருக்கும் கிளர்க் வந்து பார்த்தா இன்டர்வியூ இருக்காது உங்களுக்கு சோ இதோட எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படி பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் பேஸ்ட் தான் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க எஸ் எஸ் அது மட்டும் இல்லாம ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட் அது மட்டும் இல்லாம பேங்க் எக்ஸாம் எல் ஐசி எக்ஸாம் இது எல்லாமே ஆன்லைன் பேஸ்ட் தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு சோ பேங்க் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு என்ன டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் அப்படின்னு

கவர்மெண்ட்ல வந்து பார்த்தா டிஎன்பிசி குரூப் ஒன் குரூப் டூ டூ ஏ இந்த எக்ஸாம் எல்லாத்துக்குமே எனி டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் நீங்க பி முடிச்சிருக்கலாம் பிகா முடிச்சிருக்கலாம் பி எஸ்சி முடிச்சிருக்கலாம் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம் மெடிக்கல் லைன்ல ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க இதோட சிலபஸ்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இப்போ குரூப் ஒன் அப்படின்னு இருக்கிற எல்லாமே மிக்ஸ்டான டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் ஆப்டியூட்ல இருந்து வரும் ஹிஸ்டரி பொலிட்டி எக்கனாமிக்ஸ் ஜென்ரல் சயின்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகி டாபிக்ல இருந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க உங்களுக்கு டெக்னாலஜி ரிலவெண்டான டாபிக் வரும் இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வரும் உங்களுக்கு இதுவே குரூப் டூ டூ ஏ அப்படின்னு எடுத்துட்டா உங்களுக்கு இதுலயும் மிக்ஸ்டு டாபிக் வரும் பட் அதிகப்படி அப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தா உங்களுக்கு இந்த இங்கிலீஷ் இல்லைன்னா தமிழுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க நீங்க என்ன சூஸ் பண்றீங்களோ அதுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு முக்கியமாக வந்து இங்கிலீஷ் டூ தமிழ் டிரான்ஸ்லேஷன் தமிழ் டு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் அது மட்டும் இல்லாமல் பிரிசிஸ் ரைட்டிங் எஸ் ரைட்டிங் லெட்டர் ரைட்டிங் இந்த மாதிரியான டாபிக்ல இருந்து அதிகப்படியான கொஸ்டின் வரும் உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எந்த கவர்மெண்ட் ஜாப்க்கு நீங்க அப்ளை பண்ணாலும் சரி நீங்க காலேஜ் படிக்கும் போதே கவர்மெண்ட் ஜாப் தான் அப்படி முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க டெக்னிக்கலா போறீங்களா இல்ல எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப்புக்கு போறீங்களா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அதோட சில எப்படி இருக்கும் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படிங்கறத ஃபுல்லா வந்து அனலைஸ் பண்ணிட்டு அந்த கவர்மெண்ட் ஜாப்க்கு பிரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரை எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப்க்கு நீங்க நைன்டி அபோ வச்சிருக்கணும் எயிட்டி அபோ வச்சிருக்கணும் அந்த மாதிரி எதுவுமே கேட்கறதுல ஜஸ்ட் கிளியர் பண்ணிதாவே போதும் மோஸ்ட்லி வந்து பார்த்தா அப்படியே கேட்டாலும் ஒரு சில ஜாப்க்கு வந்து பார்த்தா பிப்டி பிப்டி ஃபைவ் மேல வச்சிருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க சோ முடிஞ்ச அளவுக்கு காலேஜ்ல எஃபர்ட்டை கம்மியா போட்டேன் அதாவது பெர்சென்டேஜ்க்கு எஃபர்ட் கம்மியா போட்டு நீங்க கவர்மெண்ட் ஜாப்க்கு அதிக அளவு இம்பார்டன்ஸ் கொடுத்து பிரிப்பரேஷன் காலேஜ் படிக்கும் போதே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா காலேஜ் முடிக்கும் போதே வந்து ஈஸியா வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு சோ இந்த வீடியோ கவர்மெண்ட் ஜாப்க்கு அப்ளை பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் நிறைய பேருக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா பிளான் இருக்கும் நினைக்கிறேன் எனவே தேங்க்ஸ் பார் வாட்சிங்